ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வயிறு புண்ணு ஆற்றக்கூடிய சுண்டைக்காய் சுண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது எப்படி தட்டுறது, உடச்சி எடுக்கிறது, எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி நச்சிட்டோம்னா ஏற்கனவே கழுவி வச்சுருக்கேன். இதை எடுத்து ஒரு இப்படி தட்டு, இது வந்து ரெண்டு எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக ஆயிரும் பார்த்துக்கோங்க. கத்தி வச்சுலாம் சில பேர் கட் பண்ணுவாங்க, எதுக்குங்க அவ்வளோ டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். இதுனா இது மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கடுகும் வெந்தயமும் போட்டாச்சுங்க. நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சோடனே இந்த வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து போட்டுட்டு இந்த சுண்டைக்காயை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிட்டு மிளகாத்தூள் எல்லாமே போட்டு நம்ம வந்து ஒரு மாதிரி செய்யலாம். ஓகே, இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கியாச்சு. நிறைய பேர் லைக் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் லைக் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. என்னென்ன வேணுன்றதை வீடியோன்னு சொல்லுங்க, நான் அது மாதிரி வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, உங்களுக்கு சமைச்சு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த சுண்டைக்காய் எடுத்து இதில் எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோட சேர்ந்து இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு ஒரு நல்ல ஒரு கிரேவி பதம் வந்தோடனே நம்ம இது பண்ணிடலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா எல்லா சத்தும் இந்த சுண்டைக்காயில இருக்குங்க. வயிறு புண்ணு ஒரு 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 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டயத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னாக்க வயிறு புண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் சுண்டைக்காய் செம்ம டேஸ்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி இது தேங்காய் வந்து ஆப்ஷன் தாங்க. தேங்காய் வந்து ஆப்ஷன் தான். தேவைன்னா ஊற்றிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். நான் ஏன்னா இப்போ ஊற்றுறேன் ஏன் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஊற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்டாக இருக்குங்க. இது எப்படின்னா இந்த சுண்டைக்காய் குழம்பு நம்ம எப்படி வச்சாலும், எப்படி சும்மா வைக்க தெரியாதவங்க சுண்டைக்காய் குழம்பு வச்சாலுமே செம்ம டேஸ்டாக இருக்குங்க. கொதிக்கட்டும், கொதிச்சோடனே பார்க்கலாம். இது வந்து இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேங்க. தேங்காய் ஊற்றுனா நைட்டில் நெஞ்சு கடிச்சிட்டு இருக்கோம், அதனால வந்து தேங்காய் பால் எடுத்துட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சோடனே இந்த தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றிடும். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சோடனே பார்க்கலாம். பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த குழம்பு வந்து சிம்பிளாக வந்து சுண்டைக்காய் குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye.